முன்னொரு காலத்தில் ஒரு பெரிய காட்டில் அனைத்து மிருகங்களும் பறவைகளும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. அந்த காட்டின் அரசனாக ஒரு சிங்கம் தனது நேர்மையான ஆட்சியால் அந்த காட்டை சிறப்பாக நடத்தி வந்தது. அதனுடன் அதன் நண்பனாக ஒரு சுயநலமிக்க நரியும் இருந்தது. ஒரு சமயத்துல அந்த காட்டில் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டு அனைத்து நீர்நிலைகளும் வற்றிவிட்டன. அப்போது நரி சிங்கத்திடம் சென்று,
சிங்கராஜ, நம்ம காட்டுல ரொம்ப நாளா மழை பெய்யாததால காட்டுல உள்ள எல்லா குளம் குட்டையும் தண்ணி இல்லாம வத்தி போச்சு.
அதனால என்ன நரியாரே, நம்ம குகைக்கு பக்கத்துல இருக்க குட்டையில தான் தண்ணி இருக்கே, அத வச்சு அடுத்த மழைக்காலம் வர்ற வரைக்கும் பயன்படுத்திக்கலாம்.
இல்ல மகாராஜா, அதை நாம மட்டும் பயன்படுத்திக்கிட்ட நல்லது.
அதுக்கு இப்போ என்ன சொல்ல வர்ற?
நான் என்ன சொல்றேன்னா, அதை எல்லோருக்கும் கொடுத்தீங்கன்னா அப்புறம் நமக்கும் இல்லாம போயிடும்.
சிங்கம் சிறிது நேரம் யோசித்தது.
இல்ல, இது என்னோட ராஜ்யம். இங்க இருக்க எல்லா உயிர்களுக்கும் நான் தான் பொறுப்பு. நீங்க என்ன பண்றீங்கன்னா, நாளைக்கு காலையில எல்லா மிருகங்களையும் என்னோட இடத்துக்கு வர சொல்லுங்க. நான் அவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும்.
நரிக்கு அவ்வாறு செய்ய மனம் வரவில்லை. சிறிது நேரம் யோசித்தது.
மகாராஜா, இத நான் செஞ்சே ஆகணுமா? சரி சரி, நான் போறேன். சிங்கராஜ சொல்றத நாம கேட்கலைனா அப்புறம் நமக்கு தான் பிரச்சனை. நமக்கு எதுக்கு வம்பு? பேசாம சொல்றத செஞ்சிருவோம். இந்த சிங்கராஜாவுக்கு மண்டையில மசாலாவே இல்ல. இருக்க கொஞ்சம் தண்ணியையும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்மளும் நாக்கு வறண்டு சாக வேண்டியதுதான்.
நரி அனைத்து விலங்குகளையும் அழைத்தது.
இந்த நரி இப்போ எதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்கு?
எல்லாரும் வந்துட்டீங்களா?
அதெல்லாம் எல்லாரும் வந்தாச்சு. இப்போ நீ எதுக்கு கூப்பிட்டனு சொல்லு.
நாளைக்கு காலையில சிங்கராஜாவோட இடத்துக்கு நீங்க எல்லோரும் வந்துருங்க. சிங்கராஜா உங்க எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா. எல்லாரும் கண்டிப்பா வந்துருங்க, சரியா?
மறுநாள் காலையில் அனைத்து விலங்குகளும் சிங்கராஜாவின் முன் வந்து சேர்ந்தன.
உங்க எல்லாரையும் இப்போ எதுக்கு வர சொல்லிருக்கேனா, நம்ம காட்டுல ரொம்ப நாளா மழை இல்லாததால இருக்க எல்லா குளத்துலயும் தண்ணி வத்தி போச்சு. இங்க இருக்க ஒரு குளத்துல மட்டும்தான் தண்ணி இருக்கு. அடுத்த மழைக்காலம் வர்ற வரைக்கும் இந்த தண்ணிய நாம எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். மழைக்காலம் வர்றதுக்குள்ள நாம ஒரு குளத்தை உருவாக்கி ஆகணும். அப்போதான் அடுத்த முறை இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டி இருக்காது. அதனால நாம எல்லாரும் சேர்ந்து நாளைக்கே வேலைய ஆரம்பிக்கணும், சரியா?
மறுநாள் காலையில் சிங்கத்தின் மேற்பார்வையில் அனைத்து விலங்குகளும் சேர்ந்து குளம் தோண்டும் வேலையில் இறங்கியது. சிறிது நாட்களுக்குப் பிறகு ஒரு நாள் மழை பெய்ய ஆரம்பித்தது. வறண்ட காடு பசுமையானது. புதிய குளத்தில் நீர் நிரம்பியது. மழை பெய்த மகிழ்ச்சியில் அனைத்து விலங்குகளும் குளத்து நீரில் ஆட்டம் போட்டன. நரி மட்டும் தனியாக அமர்ந்து தனது சுயநலத்தை எண்ணி வருந்தியது. சரி, அடுத்த கதைல சந்திக்கலாம். கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் போட்டுருங்க. வேற எதுவும் சொல்ல நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.